நம்மைச் சுற்றி 8 திசைகளிலும் இருந்து கொண்டு பூமியில் நாம் செய்யும் நல்ல காரியங்களையும் தீய காரியங்களையும் அஷ்டதிக் பாலகர்கள் கண்காணித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் என்கிறது வேதங்கள். அஷ்டம் என்றால் 8 என்று பொருள், திக் என்றால் திசை. எனவே அஷ்டதிக் என்று அழைக்கப்படுகிறது. கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, மேற்கு, வடமேற்கு, வடக்கு, வடகிழக்கு ஆகியவற்றையே அஷ்டதிக் என்கிறோம். இந்த அஷ்டதிக் அதிபதிகளான இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் ஆகியோர் பூமியை காத்து அருள் புரிகின்றனர். அஷ்டதிக்கு பாலகர்களை எண்திசை நாயகர்கள் என்றும் அழைக்கிறோம். இவர்களை வணங்கினால் சகல சௌபாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம். அஷ்டதிக் பாலகர்களை ஓவியங்களாகவும் சிலை வடிவிலும் கோபுரங்கள், கோயில் மூலஸ்தான வாயில்கள், கோயில் பிரகார சுவர்கள், கோயில் மேற்கூரைகள் போன்றவற்றில் காணலாம். பண்டைய தமிழர்களின் கட்டிடக் கலைகள், வழிபாட்டு முறைகள், வாழ்வியல் நடைமுறைகள் எல்லாம் இதனையொட்டியே அமைந்திருந்தன என்பதற்கான பல சான்றுகள் கிடைத்துள்ளன. இனி ஒவ்வொரு அஷ்டதிக் பாலகர்களை பற்றி காண்போம். இந்திரன், இவர் கிழக்கு திசைக்கு அதிபதி. இவரே அஷ்டதிக்கு பாலகர்களின் தலைவர். இவரது மனைவி பெயர் இந்திராணி. இவரின் வாகனம் ஐராவதம் என்னும் வெள்ளை யானை. இவரின் ஆயுதம் மின்னலைப் போன்ற வலிமையுள்ள வஜ்ராயுதம். இவர் தேவலோகத்தின் அரசன் ஆவார். இவர் ஐஸ்வர்யங்களை வாரி வழங்கி ஆரோக்கியம் அளிப்பவர். இந்திரகாயத்ரி மந்திரம்: ஓம் சஹஸ்ர நேத்ராய வித்மஹே வஜ்ரஹஸ்தாய தீமஹி தன்னோ இந்திர பிரசோதயாத். அக்னி, இவர் தென்கிழக்கு திசைக்கு அதிபதி. இவரே நெருப்பிற்கான அதிகாரமுடையவர். இவரது மனைவி பெயர் ஸ்வாகாதேவி. இவரின் வாகனம் ஆட்டுக்கிடா. இவரின் ஆயுதம் தீ ஜூவாலையுடன் கூடிய வேல். வேள்வின் போது இடப்படும் நிவேதானப் பொருட்களை அக்னி மற்ற தெய்வங்களுக்கு எடுத்துச் செல்வதாக ஐதீகம். இவர் உடலுக்கு ஒளியையும் வனப்பையையும் தருபவர். அக்னி காயத்ரி மந்திரம்: ஓம் மகாஜ்வாலாய வித்மஹே அக்னி தேவாய தீமஹி தன்னோ அக்னி பிரசோதயாத். யமன், இவர் தெற்கு திசைக்கு அதிபதி. இவர் தரும தேவன், காலதேவன், யமதர்மராஜா என்ற பெயர்களில் அழைக்கப்படுகிறார். இவரது மனைவி பெயர் குபேரஜாயை. இவரின் வாகனம் எருமைக்கிடா. இவரின் ஆயுதம் சக்தி வாய்ந்த பாசக்கயிறு. இவர் தேவர்களுள் மிகவும் மதிநுட்பம் மிகுந்தவர். இவர் மக்களின் வாழ்நாள் முடியும் நேரத்தை கணக்கிட்டு அவரது உயிரை பறிக்கும் பணியைச் செய்து வருகிறார். இவர் தீவினையால் வரும் துன்பத்தை அகற்றி நல்வினை பயன்களைக் கொடுப்பவர். யமன் காயத்ரி மந்திரம்: ஓம் சூரியபுத்ராய வித்மஹே மகாகாலாய தீமஹி தன்னோ யம பிரசோதயாத்.
நிருதி இவர் தென்மேற்கு திசைக்கு அதிபதி. இவரது மனைவி பெயர் கட்கி. இவரின் வாகனம் பிரேதம். இவர் கட்கம் என்னும் வாளை ஆயுதமாகக் கொண்டிருப்பவர். இவர் எதிரிகளால் ஏற்படும் அச்சத்தை போக்கி வீரத்தை தருபவர். நிருதி காயத்ரி மந்திரம். ஓம் நிசாசராய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ நிருதி பிரசோதயாத். வருணன் இவர் மேற்கு திசைக்கு அதிபதி. இவர் மழையின் கடவுள் என்று போற்றப்படுகிறார். ஆறு, குளம், ஏரி, கடல் உள்ளிட்ட நீர்நிலைகள் இவரின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டது. இவரது மனைவி பெயர் வாருணி. இவரின் வாகனம் மகரம் என்னும் மீன் ஆகும். இவரின் ஆயுதம் வருணாஸ்திரம். இவர் ஐவகை நிலங்களில் ஒன்றான நெய்தல் நிலத்திற்கு உரிய தெய்வமாக வணங்கப்படுகிறார். இவர் மழை தந்து பயிர்களையும் உயிர்களையும் காப்பவர். இவரை வணங்கினால் சிறந்த அறிவாற்றலும் உடலில் வலுவும் உண்டாகும். வருண காயத்ரி மந்திரம். ஓம் ஜலபிம்பாய வித்மஹே நிலப்புருஷாய தீமஹி தன்னோ வருண பிரசோதயாத். வாயு இவர் வடமேற்கு திசைக்கு அதிபதி. இவர் வடிவமற்றவர். மக்களின் உயிர் மூச்சு பிராணனுக்கு ஆதாரமாக இருப்பவர். இவரது மனைவி பெயர் வாயு ஜாயை. இவரின் வாகனம் அழகிய மான். இவரின் ஆயுதம் அங்குசம். இவர் உலக இயக்கத்திற்கு முக்கியமான காற்றிற்கான கடவுள் ஆவார். அனுமானும் பீமனும் வாயு புத்திரர்கள் என்று புராணங்கள் கூறுகின்றன. இவர் நீண்ட ஆயுளையும் பலத்தையும் தருபவர். வாயு காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மஹே ரகசிய சஞ்சாரய தீமஹி தன்னோ வாயு பிரசோதயாத். குபேரன் இவர் வடக்கு திசைக்கு அதிபதி. இவர் செல்வத்திற்கும் அதிபதி. இவரது மனைவி பெயர் சித்திரலேகா. இவரின் வாகனம் குதிரை. இவரின் ஆயுதம் சக்தி வாய்ந்த கதை. இவர் திருப்பதி ஏழுமலையானுக்கு கடன் கொடுத்ததாகவும் குபேர வழிபாடு செல்வத்தினை பெருக்கும் என்பது ஐதீகம். இவர் சகல செல்வங்களையும் தந்து சுகபோக வாழ்வு தருபவர். குபேர காயத்ரி மந்திரம். ஓம் யகிக்ஷராஜாய வித்மஹே வைஸ்ரவணாய தீமஹி தன்னோ குபேர பிரசோதயாத். ஈசானன் இவர் வடகிழக்கு திசைக்கு அதிபதி. இவர் மங்களத்தின் வடிவமாக பாவிக்கப்படுகிறார். சிவபெருமானின் 5 முகங்களில் ஒன்று ஈசானம் என்பது குறிப்பிடத்தக்கது. இவரது மனைவி பெயர் ஈசான ஜாயை. இவரின் வாகனம் கம்பீரமான எருது. இவரின் ஆயுதம் திரிசூலம். இவர் அறிவும் ஞானமும் அளிப்பவர். ஈசான்ய காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மஹே சிவரூபாய தீமஹி தன்னோ ரூத்ர பிரசோதயாத். பூமியில் அஸ்திவாரம் அமைத்து கட்டப்படும் அனைத்து கட்டுமானங்களும் பஞ்சபூதங்களின் ஆட்சிக்கு உட்பட்டிருப்பதாக வாஸ்து சாஸ்திரம் குறிப்பிட்டுள்ளது. பஞ்சபூத சக்திகளை முறைப்படுத்தி நல்ல பலன்களை அடைவதற்காக 8 திசைகளையும் அடிப்படையாக கொண்டு கட்டுமான வடிவமைப்புகள் மேற்கொள்ளப்பட்டன. வாஸ்து ரீதியாக 8 திசைகளை பற்றிய தகவல்களை இங்கே காணலாம்.
கிழக்கு திசை இந்திரனுக்கு உரிய திசையாகவும் சூரியன் உதிக்கும் திசையாகவும் இருப்பதால் மற்ற எல்லா திசைகளையும் விட அதிக முக்கியத்துவம் பெறுகிறது. கிழக்கு திசையின் கடவுளர்கள் ஈசானன், பர்ஜன்யன், ஜயந்தன், இந்திரன், சூரியன், சத்யன், பிருசன், அக்னி, வாயு ஆகிய 9 பேர்கள் ஆவார்கள். அவர்களில் இந்திரன் முதன்மை பெற்றவர் என்பதால் கிழக்கு திசையில் தலைவாசல் கொண்ட வீடுகள் புகழும் செல்வ வளமும் பெறுவதாக ஐதீகம். தென்கிழக்கு திசை அக்னிக்கு உரியது என்பதால் சமையலறை, மின்சாரம் சார்ந்த அமைப்புகள் ஆகியவற்றுக்கு உரிய பகுதியாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தெற்கு திசையின் பிரதான அதிபதி யமன். அவருடன் சேர்த்து பூஷா, விததன், கிருகக்ஷதன், கந்தர்வன், பிருங்கராஜன், மிருகன் ஆகிய 7 கடவுளர்கள் இத்திசையில் உள்ளனர். தென் திசை நோக்கி சுபகாரியங்கள் செய்வது ஐதீகமாக கடைபிடிக்கப்படுவதில்லை. தெற்கு மேற்கு ஆகிய 2 திசைகளுக்கும் இடைப்பட்ட பகுதியான தென்மேற்கின் அதிபதி நிருதி ஆவார். அரக்க குணம் படைத்த நிருதிக்கு உரிய இந்த திசை சுப பலன்களை அளிப்பதில்லை. வீட்டின் தென்மேற்கு திசையான நிருதியில் கனமான பொருட்களை வைப்பது, மேல்நிலை தண்ணீர் தொட்டி மற்றும் படுக்கையறை ஆகியவை அமைக்க ஏற்றது. மேற்கு திசை வருணனுக்கு உரியது. மழை மற்றும் நீர் ஆகியவற்றிற்கு உரிய மேல் திசை கடவுளர்களில் வருணன் முக்கியமானவர். மேற்கு திசை கடவுளர்கள் பித்ரு, தவ்வாரிக, சுக்ரீவ, புஷ்பதந்த, வருணன், அசுர, சோஷ, பாப, ரோக ஆகிய 9 பேர்களில் ரோக, பாப, அசுர, தவ்வாரிக, பித்ரு ஆகியோர் அசுபத்தன்மை பெற்றவர்கள். சுக்ரீவ, புஷ்பதந்த, வருணன், சோஷ ஆகியோர்கள் சுபத்தன்மை பெற்றவர்கள். மேற்கு வடக்கு ஆகிய இரு திசைகளுக்கு இடையில் அமைந்த வடமேற்கு திக்கின் அதிபதி வாயு ஆவார். காற்று இப்பகுதியில் நுழைவதை தடுக்கும் விதத்தில் உயரமான மரங்களை இப்பகுதியில் வளர்ப்பது, இந்த பகுதியில் உள்ள வீட்டின் மேல்தளத்தை உயர்த்திக் கட்டுவது ஆகியவை தவிர்க்கப்பட வேண்டும். வடக்கு திசையின் பிரதான கடவுள் செல்வத்திற்கு அதிபதியான குபேரன் ஆவார். வடக்கு திசைக்கு திதி, அதிதி, உதிதி என்ற பெயர்கள் உண்டு. சர்ப்ப, சோம, பல்லாட, முக்கிய, அகி ஆகிய 5 கடவுளர்கள் வடக்கு திசையில் உள்ளனர். வாஸ்து ரீதியாக வடக்கு சுபதிசையாக கருதப்படுவது ஐதீகம். வடக்கு கிழக்கு ஆகிய இரு திசைகளுக்கு இடையில் அமைந்துள்ள வடகிழக்கு திசையின் அதிபதி ஈசானன் ஆவார். இத்திசையில் கழிவறை, உபயோகமற்ற பொருள்களை வைக்கும் ஸ்டோர் ரூம் போன்றவற்றை அமைப்பது கூடாது. கிணறு, நிலத்தடி நீரை எடுக்கும் போர்வெல், பூஜை அறை மற்றும் படிப்பறை ஆகியவற்றை இப்பகுதியில் அமைப்பது ஐதீகமாக உள்ளது. அஷ்டதிக் பாலகர் போற்றி துதி ஈசானியா போற்றி வளம் தரும் குபேரனே போற்றி உயிர்காக்கும் வாயு பகவானே போற்றி பசுமை தரும் வருணனே போற்றி அருள்மிகு நிருதி பகவானே போற்றி தருமவான் மிருத்யு போற்றி சுப அக்னி பகவானே போற்றி உயர்வைத் தரும் இந்திரனே போற்றி காக்கும் பிரம்மஸ்தான பகவானே போற்றி போற்றி போற்றி. நாமும் அஷ்டதிக் பாலகர்களை வழிபட்டு எல்லா வளமும் நலமும் பெறுவோம்.